நமசிவாய நமசிவாய என்ற நாமத்தை சொல்பவர்களுக்கு பாவங்கள் பஞ்சாய் பறந்து போய்விடும். அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பதிவு என்னவென்றால் திருவெம்பாவை 17ஆம் பாடல் பாசுர பொருளையும் விளக்கத்தை பார்க்கலாம். செங்கண் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலாதா கொங்கு உன் கருங்குழலி தந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோட்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலம் திகழ் பங்கையப் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: தேன் சிந்தும் மலர்களைச் சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன் பிரம்மா பிற தேவர்கள் பாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெறும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம். விளக்கம்: இறைவனைத் தேடி நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டியது இல்லை. இதோ அவனே வருகிறான். அழகிய சப்பரத்தில் இப்போது கூடவா அவனை தரிசிக்க தயக்கம்? அவன் வருமுன் நீராடி உடல் சுத்தமாகி நமசிவாய நமசிவாய எனச் சொல்லி நின்றால் அவன் நமக்கு சேவகன் போல் சேவை செய்வான். வேறு எதுவும் அவன் எதிர்பார்ப்பது இல்லை என்பது இப்பாடல் சொல்லும் கருத்து. இத்துடன் முடித்துக்கொள்கிறேன் பதிவை. நாளைக்கு 18ஆம் பாசுர பாடலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.